ஹாய் எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம பேசிக் லேர்னிங்கில் ஹியூமன் பிஹேவியர்ஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் ஹெசிடேட். ஹெசிடேட் அதாவது தயக்கம். ஹிந்தியில் இச் கிச்சானா, ஹிச் கிச்சானா. அடுத்து டயர்ட், தமிழில் சோர்வு, ஹிந்தியில் தகான், தகான். அடுத்து சர்ப்ரைஸ்டு, அதாவது தமிழில் ஆச்சரியப்பட்டதுன்னு சொல்லுவோம், ஹிந்தியில் ஹெரான், ஹெரான். அடுத்து ஏர்னிங், அதாவது ஏங்குதல், ஏங்குதல், ஏக்கம் இல்லைன்னா ஏங்குதல்னு சொல்லுவோம்ல, அது ஹிந்தியில தடப், தடப். அடுத்து ஸ்ட்ரெஸ்டு, அதாவது மன அழுத்தம், மன அழுத்தம், ஹிந்தியில தனாவ், தனாவ். அடுத்து ஸ்ட்ரிங்கி, ஸ்ட்ரிங்கி அதாவது கஞ்சத்தனம்னு சொல்லுவோம்ல தமிழ்ல, அது ஹிந்தியில கஞ்சூஸ், கஞ்சூஸ். அடுத்து இன்டெலிஜென்ட், இன்டெலிஜென்ட் அதாவது புத்திசாலித்தனம்னு சொல்லுவோம்ல தமிழ்ல, அது ஹிந்தியில புத்திமான், புத்திமான். அடுத்து செல்ஃபிஷ், செல்ஃபிஷ் அதாவது சுயநல சார்ந்தது, ஹிந்தியில மத்லபி, மத்லபி. அடுத்து லேசி, அதாவது தமிழ்ல சோம்பேறின்னு சொல்லுவோம், சோம்பேறி, அது ஹிந்தியில ஆல்சி, ஆல்சி.